உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ,
கடந்த மாதம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதியிலிருந்து இன்று வரை, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி வரை உலகத்தில் உள்ள அனைத்து யூடியூப் வீடியோ கிரியேட்டர்களுக்கும் மனதை காயப்படுத்திய விஷயம் youtube boycott. அதாவது பெரிய பெரிய விளம்பர நிறுவனங்கள் யூடியூப்பில் விளம்பரம் தருவதை அதிரடியாக புறக்கணித்தனர். இதனால் யூடியூப் வீடியோ கிரியேட்டராகிய நமக்கு வருமானம் எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் அதிரடியாக குறைந்தது. பத்தாயிரம் வியூலிருந்து இருபதாயிரம் வியூ வரைக்கும் கூட ஒரு டாலர் கிடைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டோம். இதை பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருந்தோம், அதுவும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதை பற்றி லைவ்ல பேசும்போது கூட சொல்லியிருக்கிறேன். எப்போ இந்த நிலைமை சரியாகும் என்று கேட்ட அனைவருக்கும் நான் சொன்ன விஷயம்,
நீங்க கேட்கலாம். அதற்கான பதில் நாளைக்கு சரியாகலாம், இல்லை அடுத்த வாரம் சரியாகலாம், இல்லை அடுத்த மாதம் கூட சரியாகலாம். பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.
அதில் பல நண்பர்கள் என்னிடம் போன்ல பேசும்போது கூட பால் பாயாசத்துல பாய்சனை ஊத்திட்டாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்க காமெடியா இருந்தாலும் பட் ரொம்ப கஷ்டமாவே இருந்தது. ஆனால் இன்று பால் பாயாசத்துல பாதாம் பருப்பை அள்ளி போட்ட மாதிரியான தகவல் உலகத்தில் உள்ள அனைத்து யூடியூப் சேனல் வீடியோக்களுக்கும் விளம்பரங்கள் வர தொடங்கிவிட்டது. அதாவது ஏப்ரல் ஒன்றுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலைமைக்கு வந்துவிட்டோம். பல வருடமாக யூடியூப் சேனல் நடத்தி வரும் தமிழகத்தின் மிகப்பெரிய சேனலில் முக்கியமான சேனல் ஹாலிவுட் சென்ட்ரல். இந்த சேனல்ல இப்ப விளம்பரங்கள் வர தொடங்கிவிட்டது, அதையும் நீங்க பார்க்கலாம். மற்றும் தமிழில் கடந்த வருடம் தொடங்கிய டெக் சேனல்களில் முக்கியத்துவம் வாய்ந்த சேனல்களில் ஒன்றான தமிழ் டுடே சேனல்களில் விளம்பரம் வர தொடங்கிவிட்டது. மேலும் தமிழில் டெக் சேனல்களில் தனக்கென ஒரு பிரத்யேகமான பாதையை பின்பற்றி கொண்டிருக்கும் தமிழ் ஃபீட்ஸ் மற்றும் தமிழ் ஆண்ட்ராய்ட் பேஜுக்கும் விளம்பரங்கள் வர தொடங்கிவிட்டது. மேலும் டிசம்பர் மூன்று தொடங்கிய நம்ம Online Tamil சேனல்களுக்கும் விளம்பரம் வர தொடங்கிவிட்டது. இது ரொம்ப சந்தோஷமான தகவலாக இருந்தாலும் புதிதாக யூடியூப் சேனல் தொடங்கியவர்கள் மற்றும் பத்தாயிரம் வியூக்கு குறைவாக உள்ள சேனல்களுக்கு விளம்பரங்கள் வரவில்லை. உதாரணத்துக்கு சில சேனல்களை நம்ம பார்க்கலாம். How is it Tamil channel, Deepa's tutorial, நம்ம வீட்டு கிச்சன், தமிழ் ஃபன்னி, தமிழ் டியூட்டோரியல்ஸ். இந்த சேனல்களுக்கு விளம்பரம் வரவில்லை. இந்த சேனல்கள் பத்தாயிரம் வியூக்கு குறைவாக இருக்கும் சேனல்கள். இந்த யூடியூப் சேனல்களுக்கும் பத்தாயிரம் வியூ கடந்து விட்டால் விளம்பரங்கள் வர தொடங்கிவிடும். அதே போன்று உங்களுடைய யூடியூப் சேனல்களுக்கு விளம்பரம் வந்துவிட்டால் கமெண்ட்ல என் வீடியோக்கு ஆட்ஸ் வந்து விட்டது என்று பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. Online Tamil சேனலுக்காக பதிவு பண்ணுங்க. ஏன்னா பத்தாயிரம் வியூக்கு குறைவாக இருக்கும் சேனல்கள் நிறைய சேனல் இருக்கு. அவங்க அதை பார்க்கும்போது ஓகே நம்மளும் பத்தாயிரம் வியூ கடந்துட்டோம் அப்படின்னா விளம்பரங்கள் வந்துவிடும் என்று மிகவும் ஆறுதலாக இருப்பாங்க. அதனால இதை கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க போஸ்ட் பண்ணுங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.